டேய், என்ன பொம்பளைங்கிட்ட தனியா பேச்சு?
அக்கா நீங்க போயிட்டு வாங்க.
இந்த மாதிரி அக்கா தங்கச்சின்னு பேசி பழகு, அதான் உனக்கு நல்லது, நம்ம கடைக்கு நல்லது. டேய் நாயே, என்ன காத்து இறங்கி இருக்குது? காத்தடுறா. டேய், முதல்ல இங்க ஒரு சேர் கொண்டு வந்து போடு.
ஓ ஆஃபா?
இல்ல புல்லு போடுற. நீ காத்தடி, அத பாத்தடி.
அப்பா,
டேய், எப்படா வெடிச்சது?
டப்புன்னு வெடிச்சதுங்க.
எப்படா வெடிச்சது?
டப்புன்னு வெடிச்சதுங்க.
டேய், எப்படா வெடிச்சது?
கொஞ்சம் இருங்க, உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாது, விவரம் செஞ்சு காமிக்கணும். இப்படிதாங்க வெடிச்சது.
அடி பாடுவா ராஸ்கோல். ப்ளூ வாட்டர் ஸ்விம்மிங் காஸ்டியூம்ல அவளும் நானும் கைய கோர்த்து விட்டு சர்வதேச லெவல்ல ஸ்லோ மோஷன்ல போயிட்டு இருந்தோம். காசு கொடுத்தா கூட என்னால எல்லாம் செய்ய முடியாதுடா. கற்பனையில மிதந்துட்டு இருந்தேன். காத்தடிச்சு கெடுத்து விட்டியாடா பாடுவா.
வர வர இந்த வீடியோக்காரங்களை நம்ப முடியல. இது கரெக்டா இருக்கான்னு பாத்துறணும்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா அது?
இந்த அடிக்கிற வேலை வச்சுக்கிறாதீங்க. ஒரு படத்தோட நீளம் 14,000 அடி. அதுதான் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பிரிச்சு போட்டு அளந்து பார்த்துட்டு இருக்கிறியா?
ஐயா அண்ணா, நீங்க ஏமாந்துட்டீங்க.
என்னடா ஏமாந்துட்டேன்?
இதுல படமே தெரியல.
அட இதுல எப்படிடா படம் தெரியும்?
போங்க நாங்கிட்டு எங்க ஊர்ல 5 பைசா கொடுத்து புளி வாங்கி பார்த்தேன், அதுல படம் தெரிஞ்சதே.
டேய் அது பிலிம் தெரியும்டா, இது டேப் தெரியாதுடா.
தெரியாதா?
ஏண்டா இந்த ஒன்னதான் பிரிச்சியா இல்ல நிறையாவா?
இது 10வது கேசட்ண்ணே.
ஐயோ, ஏற்கனவே 1500, இதுல ஒரு 5000 பாக்கி வச்சிட்டே நீ. ஏய் 6500 ரூபாய் பாக்கி கொடுத்துட்டாண்டா நீ போகணும்.
அது கிடக்கட்டும். இது என்ன? இது 6501 வச்சுக்கோங்க, நானும் பாத்துறேன்.
இது நீயா?
இல்லண்ணே, போட்டு செக் பண்ணி பாக்குறேண்ணே.
அதானே கேட்டேன், இந்த மாதிரி பிரிச்சு செக் பண்ண மாட்டியா?
சே சே.
இந்தா இத ஒழுங்கா செக் பண்ணு. புது படம், கூட்டம் நிறைய வரும், சவுண்டு கிவுண்டு கொடுத்து டிஸ்டர்ப் பண்ணிடாத. நான் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன்.
சரி.
ஆமா, இது என்ன படம்? இது பேய் படத்துல என்ன கழுத்துல மாட்டேன் அத்தரிடா.
இது பேய் படம்ண்ணே.
டேய் பாம்புடா, எந்த நேரத்துல நான் பாம்பு படத்தை போட்டேன்? ஆஃப் பண்றா.
பாம்பா? அசையாதீங்க, அசைஞ்சா பாம்பே உனக்கு முட்டையும் பாலும் வாங்கி வச்சிடுறேன். அவனை ஒரே படம் போட்டுரு, அவன் செத்துருவான். இந்த கடைக்கு நானே முதலாளி ஆயிருவேன். அந்த எகுத்த விட்டு பொண்ணை நானே கட்டிக்கிருவேன். எப்படியாவது போட்டுரு.
டேய் பாம்புடா,
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே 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 பாம்பே.
டேய் பாம்பு புடுறா.
ஏன்னா பாம்புக்கு 2 பிஸ்கட்டை போட்டா சாப்பிட்டு போயிரும்ல.
அது என்ன நாயாடா பிஸ்கட் போறையெல்லாம் திங்கிறதுக்கு பாம்புடா? புடுறா.
சரி, நான் புடிச்சிடுறேன். இந்த 6501 கழிச்சிருங்க, நான் புடிச்சிடுறேன்.
டேய் நீ புடிச்சிடுற, நான் கழிச்சிடுறேன்.
நீங்க கழிச்சிருங்க, நான் புடிச்சிடுறேன்.
அடே நீ புடிச்சிடுற, நான் கழிச்சிடுறேன்.
நீங்க கழிச்சிருங்க, நான் பிடிக்கிறேன்.
நீ புடிச்சிடுற, நான் கழிச்சிடுறேன்.
Left right left right.
டேய் என்னடா ரிவர்ஸ்லயே போற?
அசைஞ்சிராதீங்க, அசைஞ்சிராதீங்க. ஓடியாங்க ஓடியாங்க, அண்ணன் மேல பாம்பு. ஓடியாங்க ஓடியாங்க, அண்ணன் மேல நல்ல பாம்பு. ஓடியாங்க வாங்க.
எங்கய்யா?
இங்க பாருங்க,
இதுவா பாம்பு?
டேய் என்னடா பாக்குறீங்க? எவனாவது ஒருத்தன் புடிங்கடா.
பார்க்கத்தான் வந்தோம், புடிக்க வரல.
பாத்துட்டீங்கல்ல? ஆளுக்கு நல்லா எடுங்க.
டேய் நான் என்ன வித்தியா காட்டுற கலெக்ஷன் பண்றேன்.
நான் உன் கடனை கட்ட வேணா, அதுக்கு தான் பக்கத்து ஊர்லாம் சொல்லி விட்டுருக்கேன்.
நீ கலெக்ஷன் பண்ற நேரமாடா இது?
ஐயோ பாம்பு!
ஐயோ பாம்பு!
அம்மா,
மொட்டை மண்டைய கொஞ்சம் விட மாட்டேங்கிறானே.
ஏண்டா எதுக்கு தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் 60ஆம் கல்யாணத்துக்கு இவ்வளவு தண்ணி ஊத்துறாங்க?
அண்ணே, 60 ஓட தண்ணி ஊத்துறது ரொம்ப விசேஷம். யாரு ஊத்துறாங்களோ அவங்களுக்கு ஆயுஸ் கட்டியா இருக்கும், சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்.
அப்படியா? ஏன்டா மூச்சை விட்டு ரெண்டு பேரையும் விளக்குற? தள்ளி உட்கார்றா.
59 குடம் ஊத்தியாச்சு, இன்னும் யாராவது ஒருத்தர் வாங்க.
இந்த இவர் ஊத்துவாரு.
ஏ நமக்கு எதுக்குடா வம்பு?
அண்ணே, பொண்ணு பாட்டி சொந்தம், சீக்கிரம் ஊத்துங்க, உறவு நெருங்கும். அண்ணே, குடத்தை வைங்க, அண்டாவுல ஊத்துங்க, அப்பதான் விசேஷமா இருக்கும்.
ஏ அது அவ்வளவு பெருசா இருக்கடா.
பரவாயில்ல ஊத்துங்க. இந்தாங்க மாலை.
தாத்தா நீயும் பாட்டி நீடூழி வாழ்க.
ஐயோ, என்னங்க என்னங்க என்ன விட்டுட்டு போயிட்டீங்களா?
ஐயோ நான் இல்லைங்க, நான் கொல்லலைங்க.
அப்பா அம்மா, வாழ வேண்டி இவங்களை கொன்னுட்டானே.
ஐயோ, இவர்தான் கொன்னுட்டாரு. பாத்துட்டு இருக்கீங்க. அடிங்கயா, அடிங்க, சாப்பிடுங்க, நல்லா குத்துங்க, நுங்கு நுங்கு நுங்க. என்ன அநியாயமா கொன்னுட்டீங்க?
யாரு நானு? 60 குடம் தண்ணி ஊத்துனா என்ன ஆகும்?
ஆயுஸ் கட்டியா இருக்கும், கல்யாணம் ஆகாதவங்களும் கல்யாணம் நடக்கும், உறவு நெருங்கும்.
அப்புறம் அப்புறம் அப்புறம்
அப்புறம் கி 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 கி. ஐயோ, யோ கறி கடைக்காரர, கொஞ்சம் வரீங்களா?
எடுபடி, என்னடா இதெல்லாம்?
இது பட்டு படவங்க, அது பழங்க.
நான் என்ன ஆட்டு குடல் நான் சொன்னேன்? என்ன விஷயம்டா?
ஐயா கோமா இருக்கீங்க, நாளைக்கு வரேன்.
டேய் இருடா, என்ன விஷயம்னு சொல்லிட்டு போ.
சொன்னா வெட்டிட மாட்டீங்களே.
நீ சொல்றத பொறுத்து இருக்கு.
உங்க பொண்ண பொண்ணு கேட்டு வந்திருக்கேன்.
என்னது, ஏன் பொண்ண பொண்ணு கேட்கவா வந்த? டேய் சாத்ரா கதவை.
ஐயோ,
டேய், ஏன் பொண்ண கேட்கறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு?
என்கிட்ட ஒன்னே ஒண்ணு இருக்குங்க, நான் பிறப்பால உயர்ந்தவன்.
என்ன?
ஐயா நீ பெரியவர், ஏங்கெல்லாம் விழக்கூடாது, உட்காருங்க. ஏன் அழுறீங்க?
நான் தாழ்ந்துட்டனேப்பா.
நீங்க என்ன சொல்றீங்க?
காத குடுப்பா சொல்ற. ஆமா.
இவ்வளவுதானா? இதுக்காக எங்க அண்ணன் கட்டிக்கிற மாட்டேன்னா சொல்லுவாரு?
யாரு
எங்க முதலாளி தான்.
நீ? யாருக்கப்பா பொண்ணு கேட்டு வந்திருக்க?
அட டிவி டெக்கு வச்சிருக்காரு, அவருக்கு தாங்க.
தம்பி.
அட என்ன இது, ஆவுனா கால்ல விழுந்துட்டு முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன். பொண்ணு அவருக்கு, கமிஷன் எனக்கு.
ஆஹா, மாப்பிள
அட என்ன அது திரும்பவும் காலில் விழுகிற? எந்திரி, முடிச்சிருவோம்.
என்ன கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலேயே மாமனார் மருமகங்கால் விடுறான். ஏதோ பேசி மடக்கிட்டான் போல் இருக்கு. ஏய் மாமனா, நீ அவளை கட்டிக்கிடா. உன்னை நான் வெட்டி அவளை விதவை ஆக்கி அதுக்கப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா. ஐ
மாப்பிள, ஸ்ட்ரைட்டாவே கேக்குறேன், கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
டேய், உன் கல்யாணத்தை என் வீட்டு முன்னாடி பேசுறியா நீ? உன்னை வெட்டி போடுறேன்டா.
இருங்கப்பா, இருங்க இருங்க. மாப்பிள மாப்பிள.
யாரியா மாப்பிள? அவன் தான் உனக்கு மாப்பிள.
இல்ல தம்பி, உனக்காக அவர் பொண்ணு கேட்க வந்திருக்காருயா.
ஓ, எனக்காக நீ பொண்ணு கேட்டியா?
ஆமா.
ஆமா ஐயா.
அடடடடா, உன்னை புரிஞ்சுக்காம நான் பேசிட்டேன். எவ்வளவு பெரிய தியாகத்தை எனக்காக நீ பண்ணிருக்க. இப்ப சொல்லுடா, பிறப்பால நீ உயர்ந்து வந்தாண்டா. எனக்கு ஒரு தம்பி இருந்தா கூட இதை செஞ்சிருக்க மாட்டான்டா.
மாப்பிள, சொன்னது அவரு, செய்ய போறது நீங்க. நீங்க பிறப்பால உயர்ந்துட்டீங்க
மாமா
ஐயோ
மாப்பிள.
எழுந்திருங்க மாமா. மாமா மண்டை வழுக்குதுங்க மாமா. ஹே ஹே ஹே, ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? சொல்லு, வெக்கப்படாத. அந்த உறவுக்கு பெயர் என்ன? கூச்சப்படாதம்மா. நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசி பழகி அதுக்கப்புறம் தானே கல்யாணம் பண்ணிட்டோம். எங்க சொல்லு? ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன?
என்னங்க ரொம்ப மொள்ளமா பேசுறீங்க?
என்னது நான் மொள்ளமா பேசுறேனா? நான் கத்துறது கும்பகோணம் கோபுரமே இடிஞ்சு விழுந்திருக்க முடியும்.
பாலை நீங்க குடிச்சதுக்கு அப்புறம் தானே நான் குடிக்க முடியும்.
ஏன் நீ முதல்ல குடிச்சு சொல்றீங்க என்ன? ஏடி, ஒரு காது கேக்குமா? ஏய், காது கேட்காதா?
நான் ரெடிங்க.
சர்வால் அடிச்சு போடுவேன். இவ ரெடியா நான் ரெடி இல்லையா? இப்ப நான் அதே அடி கேட்டேன். உறவுக்கு பெயர் என்ன?
நான் ரெடி, நீங்க தான் ரெடி இல்ல.
ஐயோ ஐயோ, இந்த செவிட்டு முண்டத்தை மொட்டை மொட்டை எனக்கு கட்டி வச்சிட்டான்டா. இந்த செவிட்டு காதுக்கு 1 கிலோமீட்டர் நேரத்துக்கு லோலாக் தொக்குது. அது வேற பாதி காதை மறைச்சிருச்சு. ஏய், உறவுக்கு பெயர் என்ன?
நான் ரெடிங்க.
டேய் மொட்டை மண்டையா, உன்னை நான் பிச்சிரேன்டா.
என்னங்க?
பட்டிமன்ற மாடம் நடத்துறீங்க. ஏண்டா உன் பொண்ணு காது கேட்காதுன்னு சொல்றியாடா?
சொன்னனே உன் சிஷ்யன் கிட்ட.
யாருகிட்ட சொன்ன? ஏண்டா சொன்னானடா?
ஆமா சொன்னாரு, மறந்து போச்சு. அண்ணே, பெண் பாவம் பொல்லாது. தாலி கட்டின பாவத்துக்காக நெட்டைய சொட்டைய வாழ்ந்துருங்கண்ணே.
என்னடா நெட்டியோ குட்டியோ, இந்த மொட்டை பொண்ணோட நான் வாழ முடியாது. டைவேஸ்.
என்னது டைவேஸா? ஏண்டா காதலிக்கிறதுக்கு முன்னால கண்ணு இருக்கா, காது இருக்கா, கற்பு இருக்கான்னு பாத்துட்டா காதலிக்கிறீங்க? தோல் சிகப்பா இருந்தா போதும், ராஜபாளையம் நாய் கவர மாதிரி கவிடுறீங்க. அதுக்கப்புறம் இதுல வச்சோம் அதுல வச்சோம்னு சொல்றீங்க.
நான் ஃபைன்.
என் பொண்ணோட வாழ போறியா இல்லையா? தொலைச்சிருவேன்.
No, this is cheating. Only divorce.
டேய், வாழ போறியா இல்லையா?
முடியாது.
முடியாது.
முடியாதா மொட்டை மண்டையா?
என்னென்ன ஆச்சு? Hello mic testing 1 2 3. சுத்தம். நமக்கு இதுதான் சந்தர்ப்பம். டே மாங்கொட்ட தலையா, பணங்கொட்ட தலையா, பன்னி தலையா, கோவிடி தலையா, நரி தலையா.
டேய், நீ என்ன திட்டுறியா வாழ்த்துறியான்னே தெரியல. நீ நல்ல நாள்லயே என்ன வாழ்த்த மாட்ட. உன் வாய் அசைவில் இருந்தே தெரியுது நீ என்ன திட்டுறேன்னு. எதுக்கு நெட்டையோ குட்டையோ ஒன்னு ரெண்டு நான் போட்டே வைக்கிறேன்டா.
அடிக்கிற வச்சுட்டான், ஓட்டிடுவேன்.
போடுறேன்டா போடுறேன்டா போடா.
எல்லாரும் ஓடியாங்க. டிவி கடைக்காரர் கிறுக்கு பிடிச்சிருச்சு.
என்னங்க
புறம்போக்கு கிட்ட வந்த நீ.
ஏங்க நேரமாச்சி வாங்க போய். என்னங்க நேரமாச்சி வாங்க போய் தூங்கலாம்.
எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
அட நேரமாச்சி வாங்க போய் தூங்கலாம்.
அட சாப்பாடு வேண்டாங்கிற. அப்பனே முருகா, தவணை முறையில டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்துல என் தொழிலை ஆரம்பிக்கிறேன். மாச வருமானம் ஓஹோன்னு இருக்குன்னு டிவியே.
சார்
யார் வாங்க.
சார், நீங்க புதுசா கடை ஆரம்பிச்சிருக்கீங்கல்ல?
ஏன் பழசா தெரியுதா
இந்த டிவி டெக்குக்கெல்லாம் லைசன்ஸ் இருக்கா? இந்த கேசட்லாம் புதுசு தானே?
அப்படின்னு நினைக்கிறேனுங்க. ஆமாங்க, நீங்க யாருங்க?
நான் கஸ்டம்ஸ்.
எது கஸ்டம்ஸா?
உன் கடையில கஸ்டமரா சேர வந்திருக்கேன் ஐயா.
அதுக்கு என்ன சஸ்பென்ஸ் வேண்டி இருக்கு? ஆமா, நீ எங்க வேலை செய்யற?
நான் கஸ்டம்ஸ் ஆபீசர்.
டேய் மேல போடா.
கஸ்டம்ஸ் ஆபீசர் வீட்டுல இந்த நாயை குளிப்பாட்டுற வேலை.
டேய் டேய் போடுறா சிகரெட்ட. போடா புண்ணாக்கு. நாய் கழுவுற நாய்க்கு தெனா விட்ட பாரு, புகைய மூஞ்சியில் ஊதுறான். போடா.
யோ, வாசல்ல போர்டுல என்ன எழுதிருக்க?
யாருக்குடா தெரியும்?
என்னது, ஒரு ரூபா கொடுத்தா பாட்டு காட்டப்படும் எழுதிருக்கியா இல்லையா?
அண்ணா, நாய் கழுவுன காசா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க எடுங்கண்ணா. என்ன இத்து போயிருக்கு? எச்சு திருப்பி கொண்டு வந்தியா? சரி, நீ போய் உட்காருங்கண்ணா.
யோ, ராக்கமா கையை தட்டு பாட்டு போடியா?
கையை தட்டுறாளா உன் பேன் பிடிச்ச தலையை தட்டுறாளான்னு பாப்போம்.
பாட்ட போடியாண்ணா?
டேய் ஒழுங்கா பாரு, பாக்குறத விட்டுட்டு கையை காலை விட்டு நோண்டிராத.
அடிராக்கம்மா கைய தட்டு, புது ராகத்தில் மெட்டு கட்டு, அடிராக்கோடி மேளங்கொட்டு, இந்த ராசாவின் நெஞ்ச தொட்டு. ராசாவே பந்தல் நட்டு, புது ரோசா பூ மாலை கட்டு, அத ராசாத்தி தோளில் இட்டு, தினம் ராவெல்லாம் தாளம் தட்டு. ஒரு கட்டுக்காவல் இது ஒத்துக்காது, இத கட்டி போட ஒரு சூரன் ஏது.
டேய் தாத்தண்டோ, தாத்தா என்ன தாத்தா பண்ணிட்டு இருந்த? பேத்தி பாத்துட்டு இருந்தியா? சரி வா தாத்தா பாக்கலாம், வா தாத்தா பாக்கலாம்.
அப்பா அப்பா.
Sweet voice.
மூடுறா பக்கவாய.
என்னம்மா, யாரா நீங்க?
நான் வந்துங்க பாருங்க, ஏத்தாப்புல வீடியோ கடை வச்சிருக்கேனுங்க.
அப்படியா?
ஆமாங்க, உங்க பொண்ணை வெளியில எல்லாம் வந்து கூட்ட வேணாம்னு சொல்லுங்க.
ஏன்
பாருங்க, இந்த பொண்ணை பார்த்து இந்த பொக்க வாயெல்லாம் டாவு காட்டுறானுங்கன்னா.
இவன் டாவடிக்கிறானா?
ஐயா ஐயா வேணாம், ஐயா ஐயா ஐயா.
டேய், கடிச்சு கொன்னுடுவேன். ஏய்,
பாருங்க, இங்கேயே மண்டை போட்டான்னா சாவு செலவு நம்ம கிட்ட வந்துரும். அப்புறம் போலீஸ் கேஸ் வேற ஆகிடும். டேய் பக்கவாய் ஓடி போயிடுறான். இந்தாடா. அங்கிள், நமக்கு என்ன தொழிலுங்க?
கறி வெட்டுறது.
எது குறி சொல்றதா?
கறி வெட்டுறது.
கறின்னா இந்த ஆடெல்லாம் எடுத்துட்டு வந்து கட்டையில வச்சு நறுக்கு நறுக்குன்னு வெட்டுவாங்களா, அதுங்களா?
அதேதான்.
ஆள் நிக்கிறது கூட தெரியாம இப்படி மோத வாரிய, யார் தம்பி நீ?
எது நான் தம்பியா? வேட்டி சட்டை கட்டி துண்டு ஒண்ணு போட்டிருந்தா நீ அண்ணன், நான் தம்பியா? நீ யாரு?
சின்ன கவுண்டர்னு கேள்விப்பட்டிருக்கியா?
அது என்ன போய் கேள்விப்படுறது? கேசட்டே பைக்குள்ள வச்சிருக்கேன்.
கேசட்டா? இந்த ஊர்லயே சின்ன கவுண்டர் நான் தான்.
கொடை பார்க்கும் போதே தெரியுது, இந்தியாவிலே இப்படி ஓட்ட கூட முடிச்சு நீ தான், வேற யாரும் இல்ல.
ஆளு ஊருக்கு புதுசு இருக்கு. எங்க வந்தீங்க?
இந்த ஊர்ல ஒரு வீடியோ கடை வைக்கலான்னு வந்தனுங்க.
இது டிவியா?
பின்ன வீடியா? ஒரே வெயிலா இல்லைங்க?
நம்ம தோப்புல ஒரு இளநீ சாப்பிடுறது.
இது நம்ம தோப்புங்களா?
ஏன் தோப்புங்க?
தோப்புல எத்தனை மரம் இருக்குங்க?
அது கணக்கு இல்லைங்க. ஆமாங்க, இந்த நேரம் பார்த்து இந்த வேலைக்காரனா எங்கேயோ போச்சே.
சரி சரிங்க. அந்த நாய்ங்கெல்லாம் இந்த நேரம் பார்த்தானுங்க இருக்காது, நமக்கு எப்ப தேவையோ அப்ப இருக்க மாட்டானுங்க.
ஏங்க உங்களுக்கு மரம் ஏற தெரியுமா?
என்னங்க நீங்க இப்படி கேட்டீங்க? நான் டவுன்ல இருந்து வர்றேங்க, எனக்கு எப்படி மரம் ஏற தெரியும்? ஏன் உங்களுக்கு மரம் ஏற தெரியாதா?
நான் ஏறுவேங்க. இன்னைக்குன்னு பாருங்க, நான் டிராயர் போடல.
மத்த நேரமெல்லாம் போடுவீங்களா? இது ஏன் நேரங்க?
வெள்ளிக்கிழமை போடுவேங்க.
நான் வர்ற நேரம் பார்த்து நீங்க ஊருக்குள்ள டிராயர் போடாம இருக்கிறீங்க.
வாங்க வாங்க, அப்படியே இருக்கட்டும். இளநீ பாத்தீங்களா?
ஏங்க ஒண்ணு வெட்டுட்டுங்களா, ரெண்டு வெட்டுட்டுங்களா?
அதுல என்ன கஞ்சம் தானா? எல்லாத்தையும் வெட்டுங்க.
ஏங்க ஊருக்குள்ள நான் முத முத நுழைஞ்ச உடனே இப்படி ஒரு பெரிய மனுஷன் சிநேகிதம் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க.
ஏறுங்க,
எப்படிங்க ஏறுறது?
இப்படி ஏறுங்க.
அப்படிதான்.
இப்படிங்களா?
ஆமா, அப்படிதான் அப்படிதான், அதே மாதிரிதான், அப்படிதான் அப்படிதான்.
தூக்குங்க, தூக்குங்க, இன்னும் கொஞ்சம் தூக்குங்க.
ஏறுங்க ஏறுங்க, அப்படிதான் போடுங்க. இழிச்ச வாய. போடுங்க.
காய் நல்ல காயா இருக்கும் போல இருக்குங்க.
ஆமா, நல்ல கைதான். அதே மாதிரி போடுங்க.
தோப்புக்காரர தோப்புக்காரர, ஏன் ஓடுறீங்க?
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
அண்ணா அண்ணா
ஐயோ, மாட்டிக்கிட்டேனே.
கொஞ்சம் இருங்கண்ணா. ஓ, சின்ன கவுண்டரு, என்ன துண்டு கிண்டெல்லாம் பஞ்சாயத்து கிளம்பிட்டீங்களா?
வணக்கம். இல்லங்க, தோப்பு கிளம்பிட்டேன்.
தோப்புங்களா அண்ணா? நமக்கு எத்தனை தோப்புங்கண்ணா?
இந்த கொடையில எத்தனை ஓட்டை இருக்கு?
எண்ண முடியாதுங்கண்ணா.
அதே மாதிரிதாங்க.
ஓ, நமக்கு இருக்கிறது பூரா ஓட்ட தோப்புங்களா?
ஆமாங்க.
சொல்ல மறந்துட்டீங்களே, அன்னைக்கு நீங்க ரெண்டு இளநீ கொடுத்தீங்களே. ஆடாடா, இளநீன்னா அதான் இளநீ. குடிக்க குடிக்க என்ன தித்திப்புங்க. ஆனா ஒரு மிஸ்டேக் நடந்து போச்சுங்க.
என்ன?
ஒண்ணு நல்லா இருந்துச்சுங்க, ஒண்ணு கொப்பரை தேங்காயா போச்சுங்க.
கொப்பரைக்காயா? நீங்க கொடுத்து வச்சவருங்க.
எப்படி?
அதாவது கொப்பரைக்காய் கிடைச்சா உடனே என்னை புளிஞ்சிடணும்.
புளியலான்னு தான் நினைச்சேன், ஆனா நீங்க கிடைக்கலையே.
அதுக்கு என்ன, நான் வேணா புளிஞ்சு தரட்டுமா?
வாங்க புளியலாம்.
வாங்க வாங்க.
வாங்கண்ணா வாங்க. கொடை வேற.
ஐயோ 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 ஐயோ, அடிக்காதீங்க. ஐயோ ஏமா, ஐயோ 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 ஐயோ, தெரியாதனமா நடந்து போச்சு, என்னை மன்னிச்சிருங்க.
இதுவும் தெரியாதனமா நடந்து போச்சு, மன்னிச்சுக்க. 1500 ரூபாய் எண்ணி வை.
1500 ரூபாய் நான் தோப்பு வாங்கியிருக்க மாட்டேனா?
1500 ரூபாய்க்கு எவன்டா தோப்பு கொடுக்குறான்? 5 ஸ்டார் ஹோட்டல் ஒரு சூப் கூட கொடுக்க மாட்டான்.
இப்படி வேலை வெட்டி இல்லாதனாலதான் இந்த மாதிரி காரியங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். உங்கள்ட்ட வேலை செஞ்சு கடனை கழிச்சிடுறேன்.
வேலை செஞ்சு கழிச்சிருவியா இல்ல என்ன ஒழிச்சிருவியா?
நான் பிறப்பால உயர்ந்தவங்க.
அப்ப வளர்ப்பால தாழ்ந்தவனா?
ஆமாங்க ஐயா.
ரொம்ப தாழாத. இந்த டிவி எல்லாம் தொடச்சு வைப்பியா?
ஏங்க இதை கலத்துவியா?
ஏன் பிளாக் அண்ட் ஒயிட்னா துடைக்க மாட்டியாக்கும்? போடா போய் தொடைடா.
கொடுங்க.
போ.
எங்க சட்டை?
ஓ, சட்டை வேறயா? 3 நாளைக்கு இதோடவே இருக்கணும். போ போப்படுவா.